காவேரி பண்ணுறது ரொம்பவே முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? காவேரி விஜயை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். காவேரிக்கு மனசில் அப்படியே தியாகி நினப்பு போல் அப்படி தான் பண்ணுறாங்க. விஜய்க்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை ரொம்பவே கஷ்டப்படுத்தி பார்க்குறாங்க. காவேரியை விட விஜய் தான் ரொம்பவே பாவம். ஏன்னா நேற்று வரையும் நல்லா பேசிகிட்டு இருந்தா, அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தால், இப்போ நம்ம நேரில் போயிட்டு பேசும்போது இப்படிலாம் பண்ணுறாளே என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் அவ்வளோ மனசுடைஞ்சு போயிருக்கிறாரு. காவேரி கிட்ட பிடிக்காத ஒன்றுனா இதுதாங்க. இப்படி என்ன நடந்தாலுமே சில விஷயங்களை வந்து அப்படியே மறைச்சு வச்சுக்கிறது, அப்படியே ரகசியமாக பூட்டி வச்சுக்கிறது. விஜய் கிட்ட வந்து ஓப்பனாக சொல்லலாம்ல, அதுதான் இவங்க பண்ணுற தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது கோவிலேருந்து காவேரி வீட்டுக்கு வராங்க. ஆல்ரெடி பாட்டி பேசினதை நினச்சி அவங்களே ரொம்பவே மனசுடைஞ்சு போய் தான் வராங்க. வீட்டில் வந்து பார்த்தா இங்கே சாரதாம்மா ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள நிலைமையே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. போயிட்டு சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் சாரதாவுக்கு காவேரி கிட்ட எதுவுமே பேச விருப்பம் இல்லை. ஆமாம், நான் சொன்னால் என்ன கேட்க போகிறேன், நல்லது சொன்னாதான் உங்களுக்கு அதான் கேட்க மாட்டேங்களே, பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவப்பட்டு கிளம்பி போயிடுறாங்க. கங்கா கிட்ட காவேரி வந்து கேட்குறாங்க, என்னக்கா என்னாச்சு, எதுக்காக அம்மா வந்து இப்படி கோவமாக இருக்குது, சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே கங்காக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சேடாக இருக்கிறாங்க. காவேரிக்கு வந்து ஒன்றுமே புரியலை, அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, காவேரி என்ன சொல்ல சொல்கிற, உன் வாழ்க்கை இனியாச்சும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் உன் தலையில் இப்படி தான் எழுதி வச்சிருக்கிறான் போல், கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு மாதிரி எடக்கு வச்சு பாட்டி பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு என்னதான் யாராச்சும் என்ன நடந்ததா சொல்லுங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே கங்கா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி காவேரி விஜயோட சித்தி வந்தாங்க, என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாங்க. விஜய்க்கு நீ வேணாமா, பசுபதினால ஏற்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணமா, இது இனியாச்சும் விஜய் லைஃப்பை விட்டு நீ தொலைஞ்சு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக பேசிட்டாங்க. அதை கேட்டு எனக்கே அவ்வளோ கோவம் வருது. அம்மாவுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், பாவம் அம்மா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா சரி உன்னையும் விஜயும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாண்டி ஒரு முடிவில் இருந்தாங்க. நான் பேசும்போது கூட அவங்க வந்து சொன்னாங்க. ஆனால் எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு காவேரி, என்ன பண்ணுறதுனே தெரில, எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கங்கா சொன்னதுக்கப்புறம் நம்ம காவேரி பாட்டி பேசுனதையே நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் அவங்களும் முடிவு பண்ணிடுறாங்க. இவங்களும் இங்கே வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க, பாட்டியும் நம்மக்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. இனியும் நம்ம விஜய் லைஃப்பில் இருந்து எதுக்கு கஷ்டப்படுத்த, நம்ம அவர் லைஃப்பை விட்டு விலகிடுவோம். ஆனால் இந்த விஷயத்தை விஜய் எப்படி ஏற்றுக்குவார், பாவம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு காவேரி நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, எல்லாமும் சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் நிவினும் வீட்டுக்கு வர வீட்டுக்கு வந்துட்டு காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ரெடியாக இரு காவேரி, விஜய் வரா, நான் உன்னை கூப்பிட்டு போக, இனி அவ்வளோதான், நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே நிற்கிறாங்க. இங்கே கங்காவோட ரியாக்ஷனே சரியில்லை. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, என்ன எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்கிற கங்கா, இதை தானே நீயும் இதை எதிர்பார்த்த, என்ன எதுவுமே பேசாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கங்கா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்தவங்கள வாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீ காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாரதாமா பார்த்தீங்கன்னா எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் இங்கே விஜயுமே வந்து நிற்கிறாங்க. விஜய் வந்ததுமே குமரன் நிவினும் போயிட்டு பேசுகிறாங்க, வாங்க விஜய் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதாம்மா விஜயை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கங்காவும் நம்ம காவேரியும் பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஒரு மாதிரி பதட்டத்தோடு இருக்கிறாங்க. சாரதாம்மா போயிட்டு, இப்போ எதுக்காக இங்கே வந்தீங்க, இங்கேருந்து கிளம்புங்க, தயவு செஞ்சு கோவப்படுத்தாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அத்தை, நான் காவேரியை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறேன், இனியும் காவேரி இங்கே இருக்கிறது வந்து கரெக்ட் இல்லை, அவள் என் கூட தான் வாழணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நடக்காத ஒன்றை பேசிகிட்டு இருக்காதீங்க, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா விஜய் முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இன்னுமா நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கிறீங்க அத்தை, ஏன் இப்படி இருக்கிறீங்க, கொஞ்சம் மனசு மாற்றிக்கோங்களே, என்னைய காவேரியை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே கெஞ்சுறாரு. ஆனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாதா, நான் தான் சொல்கிறேன்ல, உங்கள் கூட வந்து என் பொண்ணு சேர்ந்து வாழ மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை நீங்கள் சொல்லக்கூடாது, காவேரி தான் சொல்லணும். சரி அவள் வரேன்னா நீ தாராளமாக கூப்பிட்டு போ, நான் ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி கிட்ட வந்து விஜய் வந்து பேசுகிறாங்க. வா காவேரி, என்ன அமைதியாக இருக்கிற, அம்மாவை பேச விட்டுட்டு சொல்லு, நான் விஜய் கூட தான் வாழ போகிறேன்னு சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி அமைதியாகவே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இங்கே குமரன் நிவின் இருந்துட்டு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க விஜய்க்கு ஆதரவாக. சாரதா கிட்ட, அத்தை நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு, எதுக்காக இப்படி விஜய் காவேரியை பிரித்து வைக்கிறீங்க, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்தளவுக்கு நேசிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும் விஜய் இல்லாமல் காவேரி எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ எல்லாருமே பேசி வச்சுட்டு தான் விஜயை வந்து இங்கே வர சொல்லியிருக்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், விஜய் காவேரி சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு ஆசை, நாங்கள் வரதான் சொன்னோம், இனியாச்சும் விஜய் காவேரி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம், அது தப்பாக எங்களுக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, அந்த வீட்டில் போயிட்டு காவேரி சந்தோஷமாக இருக்கான்னு என் மனசுக்கு தோணுச்சுன்னா நானே அனுப்பிச்சி விடுவேன், ஆனால் அவளுக்கு கண்டிப்பாக அங்கே வந்து சந்தோஷம் கிடைக்க போகிறதில்ல, அவள் கஷ்டம் தான் பட போகிறா, அது தெரிஞ்சு நான் இதுக்காக அனுப்பிச்சி விடணும், கண்டிப்பாக என் முடிவை நான் மாற்றிக்கவே மாட்டேன் சாரதா பிடிவாதமாக சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுறாங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்ன சொல்லுங்கள், காவேரிக்காக தானே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என் வீட்டை விட்டு நான் இங்கே இருக்குதே இந்த சின்ன வீட்டில் வந்து இருந்தேன், அதை பார்த்துமா உங்களுக்கு மனசு இறங்க. காவேரியை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடாரு. எத்தனை நாளடி உன் அம்மா பேச்சையே கேட்டுட்டு இருக்க போகிற, உன் சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு என் சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்குதுல உனக்கு நல்லாவாடி இருக்குது, ஒழுங்கு மரியாதை என் கூட கிளம்பி வாடி காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க நான் எங்கேயும் வரல, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, நேற்று வரைக்கும் காவேரி நீ எப்படிலாம் பேசுன, நல்லா தானே இருந்த, அப்புறம் இப்போ உனக்கு திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே நம்ம காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பாட்டி இருந்துக்கிட்டே விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, எனக்குமே ஆசை இருந்தது தான் நீயும் காவேரியும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு நீ பொழப்ப பார்த்துட்டு கிளம்பு, அதுதான் நல்லது. இப்படி எங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காத, அதான் விலகிட்டுள்ள வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன்ப்பா இப்படி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு, பாட்டி இப்போ என்னதான் ஆச்சு, நீங்களே வந்து எங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் முடிவில் இருந்தீங்க, இப்போது நீங்கள் திடீர்னு இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம், அதுக்குள்ளே என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. இங்கே பாட்டிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல, அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன தான் சொன்னாலுமே நான் காவேரியை விட்டு நான் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன், காவேரி நான் கூட்டு போகாமல் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால சாரதா இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா, உனக்குலாம் சொன்னால் புரியவே புரியாதா, என்னை பேச வச்சிடாத, நான் இதனால திட்டிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்ன நான் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் சொல்லுவீங்களா, சொல்லிக்கோங்க, பரவாயில்ல, என் காவேரி எனக்கு வேணும், காவேரி இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கட்டாயப்படுத்தி கையை பிடிச்சி இழுக்கிறாரு. வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே ரொம்பவே வந்து கோவத்தில் விஜய் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா மனசை கல்லாக்கிக்கிட்டு விஜயை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறது கேவலமாக இருக்குது விஜய், நான் தான் சொல்லிட்டேல உங்கள் கூட எனக்கு வாழ விருப்பம் இல்லை, நீங்கள் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது வந்து நல்லா இல்லை, கிளம்புங்க முதல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ அப்பப்போ மாற்றி மாற்றி பேசுவ, நான் பார்த்துட்டு இருக்கணுமா, நீ இப்போ கூட வந்து யாரோ பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கொஞ்சம் கரெக்டாக சொல்லிடுறாரு. பட் அவர் தப்பாக நினச்சிருக்கிறாரு. இதுக்கு எல்லாமே வந்து சாரதாம்மா தான் காரணம், சாரதாம்மா தான் காவேரியை மிரட்டி வச்சு இப்படிலாம் வந்து பேச சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே வந்து கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், இதுக்கும் என் அம்மாவுக்கும் என்னோட முடிவுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, நான் விருப்பப்பட்ட எடுத்த முடிவு தான் இது, தயவு செஞ்சு நீங்கள் வேற ஒரு வாழ்க்கையை பார்த்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொன்னதுமே இங்கே செம கோவப்படுறாரு. அடைச்சி வாயை மூடி என்ன பேசிகிட்டு இருக்கிற, நீ வா என் கூட ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எல்லாருமே விலக்கி விடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி வந்து இங்கே பாருங்கள், இனியும் நீங்கள் பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா என்னை உயிரோட பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே விஜய் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. எதுவுமே பிரச்சனை பண்ணாமல் ரொம்பவே கோவமாக பேசிட்டு நம்ம காவேரி ரூம்குள்ளே போயிட்டு ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இதே வேலையாக போச்சு காவேரியை பொறுத்தளவு. மற்றவங்க பேச்சை கேட்டு காவேரி இப்படிலாம் பண்ணுறது கடுப்பாக தான் ஆகுது, ரொம்பவே கோவம் வருது. காரில் போயிட்டுருக்கும்போது விஜய்க்கு பல திங்கிங், என்னவா இருக்கும், என்ன நேற்று வரையும் காவேரி நல்லா தானே பேசினா, அப்புறம் என்ன ஆச்சு, எதுக்காக இப்படிலாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கிறாரு. காவேரி மேலே இப்போ விஜய்க்கு அவ்வளோ கோவம் இருக்குது. இங்கே வீட்டுக்கு விஜய் போனதுமே இங்கே தாத்தா வந்து வேகமாக காவேரி வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெளியே வாசலை எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. விஜய் ரொம்பவே செம கோவத்தில் இருக்கிறாரு. இங்கே நம்ம தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, எங்கப்பா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா கேட்குறதுலையாச்சும் ஒரு நியாயம் இருக்குது, ஆனால் அந்த பாட்டி அப்படியே நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவிரியெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னாச்சு அவ்வளோ சந்தோஷமாக போகும்போது இப்போ என்ன இவ்வளோ ஒரு கோவத்தில் வரா, காவிரியும் வரல, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு எப்படி தெரியும், நானும் உங்கள் கூட தானே இருக்கிறேன், நான் தான் சொல்கிறேன்ல அந்த காவேரியெல்லாம் விஜய்க்கு சரிப்பட்டு வர மாட்டா, இப்போயும் எதனால தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவா, விஜயை கஷ்டப்படுத்துறதே அவளுக்கு ஒரு வேலையாக போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி வா விஜய்கிட்டே என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம் அப்படின்னு வந்து இங்கே நம்ம பாட்டி தாத்தா வந்து விஜய்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்னப்பா ஆச்சு விஜய், காவேரியை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன், இப்போ நீ மட்டும் வந்திருக்கிற, அது இவ்வளோ கோவமாக வந்திருக்கிற, என்ன சாரதா எதுவும் பிரச்சனை பண்ணால, காவேரி அனுப்பிச்சி விட மாட்டேன்னு சொன்னாலா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு, அழவும் ஆரம்பிச்சிட்டாரு. தாத்தா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல தாத்தா, நேற்று வரைக்கும் காவேரி நல்லா தான் பேசிகிட்டு இருந்தா, அவ்வளோ சந்தோஷமாக நான் எப்போ கூப்பிட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளேயும் அவளுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டா. சாரதாம்மா பேசினா கூட நான் வந்து சரி அவங்க ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்க மாட்டேன், ஆனால் காவேரியே என்னை வேணான்னு சொல்கிறா, என்கிட்ட ரொம்பவே அவள் ஒரு மாதிரி பேசி, இனி நான் அவள் வாழ்க்கையில் இல்லையா, நான் வந்து வேற ஒரு லைஃபு அமைச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணுமா, அவளுக்கு என்னை பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தாத்தா அப்படின்னு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இங்கே விஜய் சொன்னதை கேட்டு இங்கே தாத்தாவுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்ன காவிரி அப்படி பேசினா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை வேறு எதுனாலும் நடந்திருக்கும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுதான் தாத்தா என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல, எதுக்காக காவேரி சடனாக இப்படிலாம் பேசணும், நான் அவளை எப்படினாலும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக தான் இங்கே இருந்தேன், ஆனால் கடைசியாக காவேரி இருந்துக்கிட்டு இங்கே போகலைன்னா நான் உசுரோடயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டா, அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். இப்போ வரைக்குமே எனக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் இப்படி காவேரி நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாரு. உடனே இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, விஜய் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு எல்லாம், விட்டுரு தயவு செஞ்சு, அவள் தான் வரலேன்னு சொல்கிறாள், உன் கூட வாழ பிடிக்கலேன்னு சொல்கிறாள், இனியும் எதுக்கு நீ வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிற, நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு. ஏன்னா பசுபதினால கண்டிப்பாக உனக்கு பிரச்சனை வரும், எல்லாத்துக்கும் காரணம் யார், அந்த காவேரி தானே, காவேரி உன் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு நிறையா பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் இதையே பிடிச்சிட்டு இருக்காதீங்க, நான் இப்போ ஆல்ரெடி வேறு டென்ஷனில் இருக்கிறேன், காவேரிக்கு என்னாச்சு, எதுக்காக இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேற எதுனாலும் இப்படி பேசி என்கிட்ட திட்டு வாங்காதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மேலே கோவப்படுறாரு. தாத்தாமே பார்த்தீங்கன்னா, ஏய் உன்னால் அமைதியாக இருக்க முடியாதா, சும்மா காவேரியை குறை சொல்லிகிட்டே இருப்பியா, அவளோட நிலமை என்னவோ தெரியல, அது மட்டும் இல்லாமல் காவேரி எப்போதுமே விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினப்பா, அதே மாதிரி தான் இப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்குது, இல்லைன்னா காவேரி எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுமே சொல்கிறாரு. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, ஆமாங்க தாத்தா எனக்கும் அப்படி தான் தோணுது, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, அதுதான் காவேரி இப்படிலாம் பேச வச்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீ ஃபீல் பண்ணாதடா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தாத்தா வந்து ஆறுதல் சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி ராகினி வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. பசுபதி வந்து பயங்கரமாக சவுண்டு விட்டு இருக்கிறாங்க. டே விஜய் எங்கே இருக்கிற, கீழே இறங்கி வாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன யார் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்டு இங்கே தாத்தா பாட்டி விஜய் எல்லாருமே கீழே இறங்கி வராங்க. அப்போ தான் பசுபதி வந்திருக்கிறாரு. இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா நான் வெளியவே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அந்தா 2 நாளில் வந்துட்டேன், இனி உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். என்னவா நீ வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்ட, நீ பாரு, இனி நீ ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளோ கஷ்டப்பட போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காக இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கப்பா, நீ பண்ண தப்புக்கு நீ வந்து தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ எதுக்கு விஜய் கிட்ட வந்து இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ, பிரச்சனையை நான் உண்டு பண்ணடா, உங்கள் பேராண்டி தான் என்கிட்ட மோதி அவன் பிரச்சனையில் சிக்கிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வில்லங்கமாக வந்து பசுபதி வந்து பேசுகிறாரு. இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறாங்க. பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு விஜய். இங்கே உடனே காவேரி பற்றி வேற பசுபதி பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீயும் அந்த காவேரியும் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், அது நடக்கவே நடக்காது. நீ கனவுல கூட அந்த காவேரி கூட சந்தோஷமாக வாழ விட மாட்டேன் நான். ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இப்படிலாம் பண்ணீங்க, உங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசுகிறாரு. இதனால் விஜய் கோவப்பட்டு பசுபதியை வெளுத்து வாங்கிடுறாரு. நல்லா கீழே தள்ளி விட்டு காலை வச்சு மிதித்து பார்த்தீங்கன்னா பல சம்பவம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே எல்லாருமே விஜயை பிடிச்சி தடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா கிட்ட விஜய், தாத்தா நீங்கள் விடுங்க தாத்தா, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. என்னென்ன எவ்வளோ தப்பு பண்ணிட்டு இப்போ கூட எப்படி வந்து பேசுகிறான் என்கிட்ட, இனியும் வந்து இவனை சும்மா விட்டா கண்டிப்பாக வந்து இவன் எதனாலும் குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருப்பான், இவனை நான் கொன்னுட்டு பேசாமல் ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, விஜய் நீ கோவத்தில் வந்து தப்பாக முடிவெடுக்கிற, கொஞ்சம் அமைதியா இரு, அவன் பேசுகிறான்னு சொல்லிட்டு நீ எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிப்பாட்டி, இங்கே பாருமா ராகினி, ஒழுங்கு மரியாதையாக உங்கள் அப்பாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிரு, அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது, அப்புறம் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் மறுபடியும் உங்கள் அப்பா ஜெயிலுக்கு போக வேண்டியதான், வந்து இங்கே வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் ராகினி பயந்துட்டப்பா வாங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் நிவினுக்கு விஷயம் தெரிய வருது. நல்லா தானே இருந்தா, விஜய் கூட போகிறதா தானே காவேரி இருந்தா, அப்புறம் ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரனுக்கும் நிவினுக்கும் ரொம்பவே சந்தேகம். இதை பற்றி நம்ம காவேரி கிட்டயுமே வந்து கேட்டு பார்க்குறாங்க, என்னதான் ஆச்சு, எதுக்காக இப்படி கடைசி நிமிஷத்தில் மாற்றி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள், நான் விஜயோட சந்தோஷமாக வாழ்கிறத விட விஜய் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அவர் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அதுக்காக தான் நான் ஆசைப்பட்றேன், அதுக்கு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசுகிற, விஜய்க்கு நீ அவருடைய வாழ்க்கையில் இருந்தாதே அவருக்கு ரொம்பவே சந்தோஷம், சரியா, அதை புரிஞ்சுக்கோ காவேரி, அது உனக்கே தெரியும், சொல்லி தெரியணும்னு இல்லை, எதுக்காக நீ இப்படி ஒரு முடிவெடுத்த, அதுக்கு காரணம் சொல்லு, கண்டிப்பாக ஏதோ ஒரு ரீசன் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கேட்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயமுமே சொல்கிறாங்க. விஜயோட பாட்டி வந்து என்கிட்ட கோவிலில் வச்சு பேசினாங்க, என்னை விஜய் லைஃப்பை விட்டு போக சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, என் காலில் விழுகாத குறை தான், அவங்க சொல்கிற இதெல்லாம் நியாயமாக இருந்தது? ஏன்னா என்னால் விஜய்க்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னால் தானே விஜய்க்கு வந்து அவ்வளோ பிரச்சனை பசுபதினால, எதுக்கு விஜய் வந்து நல்லா இருக்கட்டும், அவருக்கு பசுபதினால இனி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா அவரோட வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக பசுபதி இதனால் பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான், நான் அவரை விட்டு விலகிட்டா அவர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட குமரன் நம்ம நிவின் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயோட சித்தி வீட்டில் வந்து பேசிட்டு போன விஷயமும் அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ எல்லாத்துக்கும் காரணம் இதுதான், இதனால தான் இங்கே நம்ம அத்தை கூட இப்படிலாம் கோவப்பட்டிருக்கிறாங்க, காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு குமரன் கிட்ட வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. குமரன் நிவின் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னதான் ஆச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலை, காவேரி எதுக்காக தான் இப்படி நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு நான் நினச்சா எனக்கு பைத்தியம் பிடிக்குது. ஏன்னா நல்லா தான் பேசியிருந்தவ திடீர்னு எதுக்கு இப்படி மாறணும், அப்படி என்ன தான் நடந்துச்சு, இதனால் உங்ககிட்ட சொன்னாளா, அத்தை தான் இந்த மாதிரி மிரட்டி வச்சுருக்குறாங்களா, எதனால பிளாக்மெயில் பண்ணாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி விஜய் கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருந்தாலுமே விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம நிவின் குமரன் வந்து சரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இந்த மாதிரி விஜய் அத்தைக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என்ன நடந்ததுன்னா இந்த மாதிரி உங்கள் சித்தி உங்கள் பாட்டி தான் எல்லாத்துக்குமே காரணம், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டது விஜய்க்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், காவேரி இதை தான் சொன்னா, அது சொல்லவே மாட்டேன்டா, ரொம்பவே அவகிட்ட கம்பல் பண்ணி தான் நாங்கள் விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், இதனால தான் இனியே வந்து அவளால் உனக்கு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் உன்னை விட்டு உன் லைஃப்பை விட்டு விலக வந்து முடிவு பண்ணிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோவத்தில் நம்ம விஜய் வந்து காலை கட் பண்ணிடுறாரு. நான் இங்கே வீட்டில் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேகமாக வந்து இங்கே நம்ம விஜய் வந்து தாத்தா பாட்டியை வந்து சவுண்டு விட்டு கூப்பிட்றாரு. என்னாச்சு, எதுக்காக விஜய் இப்படி கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க ஹாலுக்கு. என்னடா விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எப்படி பாட்டி ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்க, நான் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா, என் நிம்மதியை நீங்கள் தான் இப்போ வந்து கெடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னதான் ஆச்சு இவனுக்கு, நம்ம தான் காவிரி கிட்ட சொல்லவே கூடாதுன்னு சொன்னோம்ல, அவள் சொல்லியிருக்க மாட்டான், அப்புறம் ஏன் இவன் இப்படி கத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. என்ன எதுக்காக வந்து நான் உங்களை திட்டுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலையா, சும்மா நடிக்காதீங்க, எப்படி நான் காவேரியை கூப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே வந்து உங்கள் ரியாக்ஷன் சரியில்லை, அமைதியாகவே இருந்தீங்க, நான் கூட அப்போ கூட எனக்கு தோணலை, ஆனால் மறுபடியும் வந்தப்போ காவேரி வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க பார்த்தீங்களா, வேற லெவல் பாட்டி, காவேரி வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிட்டீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் அப்படி கேட்டீங்க, இத்தனை வருஷமாக உங்கள் கூட இருந்திருக்கேன், ஆனால் நீங்கள் இப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை, உங்கள் முகத்தில் முழிக்கவே எனக்கு ஆசையே இல்லை, சரிம்மா எனக்கு அந்தளவுக்கு அவ்வளோ கோவம் வருது உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா விஜய் இப்போ எதுக்காக பாட்டிக்கிட்ட வந்து கத்திட்டு இருக்கிற, அவளுக்கு ஏதோ காவேரி மேலே கோவம், அவள் இதனால் பேசிட்டு போகிற, நீ அதெல்லாம் கண்டுக்கிறாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இல்லை தாத்தா, காவேரி இங்கே வராததுக்கு காரணமே இவங்க தான். இவங்க காவேரி கிட்ட தனியாக கூப்பிட்டு தனியாக பேசியிருக்கிறாங்க, என் வாழ்க்கையை விட்டு காவேரியை போக சொல்லி. அதே மாதிரி சித்தி இருக்கிறாங்களே, அவங்களுமே போயிட்டு அங்கே காவேரி வீட்டில் வந்து போயிட்டு எல்லாமே பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தாத்தா? இவங்கெல்லாம் என்ன நினச்சி இப்படிலாம் முடிவெடுத்திருக்கிறாங்க? காவேரி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அது தெரிஞ்சுமே இப்படி எதுக்காக இவங்க பண்ணுறாங்க? என் வாழ்க்கை நான் தானே முடிவு பண்ணணும், இவங்க எதுக்காக முடிவு பண்ணுறாங்க? இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் காவேரி கூட சந்தோஷமாக வாழ போகிறேன்னு நினச்சி கனவு கண்டுட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே இப்படி கெடுத்து விட்டுட்டீங்களே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்த்தீங்கன்னா அப்படி தான் திட்டுறாங்க நம்ம விஜய். இங்கே தாத்தாக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பாட்டியை பிடிச்சி அவருமே திட்டுறாரு, எதுக்கு இப்படி பண்ண? ஆமாம், எல்லாமே நான் பேராண்டிக்காக தான் பண்ணேன், அவன் நல்லதுக்காக தான் பண்ணேன். அந்த காவேரி விஜய் லைஃப்பில் இருந்தால் பிரச்சனை தான், அவள் வேணாம், விஜய்க்கு வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜய் பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. பாட்டியை பிடிச்சி கண்ட மணிக்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. இனியும் நீங்கள் காவேரினால எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. காவேரி எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், அவளை மாதிரி என் வாழ்க்கையில் யாருமே கிடையாது. அதான் அந்த வெண்ணிலாவை பார்த்தீங்களா, வெண்ணிலா நான் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இத்தனைக்கும் நான் அவளை அவ்வளோ அவ்வளோ காதலிச்சேன். அந்த டைமில் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சோம். ஆனால் காவேரியை வந்து நான் என்ன நிலைமையில கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோ நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கிறேன். ஆனாலுமே அவள் எனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு தெரியுமா? தெரிஞ்சுமே நீங்கள் இப்படிலாம் ஒரு முடிவு எடுத்திருக்கவே கூடாது. நீ உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஒரு அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பார்த்தீங்கன்னா சில பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தயவு செஞ்சு சீக்கிரமே விஜய் காவேரியை ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க அன்பு உறவுகளே. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.